ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா வள்ளியூர்லேருந்து திரு திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேலேருந்து மன்னார்புரம் அதில் வந்து ஒரு கிலோமீட்டர் நீங்கள் உள்ளே போகும்போது ஒரு கிராமம் இருக்குது இந்த கிராமத்துக்கு பின் சைடு தான் இந்த இடம் இருக்குதுங்க அந்த கிராமத்துக்கும் இந்த இடத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து நீங்கள் பாருங்கள் நான் உங்களுக்கு வீடியோவில் காணிக்கிறேன் ஃப்ரண்டேஜ் வந்து எப்படியும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி இந்த ரோடு இருக்குது அஞ்சு ஏக்கர் இருக்குங்க ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்சம் ஒரு சென்டோட சென்டோடாயிரம் ரூபாய் பிளாட்டு போட தகுதி உள்ள ஒரு இடம் இந்த வணிக பொறுத்த வரைக்கும் பிளாட்டு போடுறதுக்கு தகுதி உள்ள ஒரு இடம் நல்ல செம்மண் செம்மண்ணின் பல விதங்கள் உண்டு அதில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா செம்மண் வந்து நல்ல ஒரு டார்க்கு ரெட் கலரில் பாருங்கள் மண்ணோட தன்மையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு இப்போ நான் அந்த லேண்டோட உள்பக்கமாக ஸ்டார்டிங்கில் வந்து என்ட்ரன்ஸ் லெண்டுக்கானுச்சேன் அந்த கிராமத்துக்கு பக்கத்தில் வீடுகள் பற்றியில் இப்போ அந்த லேண்டோட என்று ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி இருக்கும் முகப்பு ஆயிரம் அடி போடுங்களா இந்த ஆயிரம் அடி டிஸ்டன்ஸில் இருந்து இருக்கேன் இப்போ நான் நிற்க இடமும் இதனுடைய என்று கிடையாது இதிலிருந்தும் கொஞ்சம் இடம் போகணும் அப்படிங்கும்போது ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி வரும் வேலி பேக் சைடு கம்ப்ளீட்டாக வேலி போட்டிருக்காங்க ஃப்ரெண்டில் மட்டும்தான் ரோட்டு சைடு மட்டும்தான் வேலி இல்லை அந்த ரோ அந்த தான் நான் உங்களுக்கு வந்து அடையாளமாக சொல்கிறேன் கையெழுத்து ஒரு கையெழுத்துன்னு கூட்டிகிட்டு போய் காணிச்சு வந்து சொல்லுவாங்க இந்த ஒரு கையெழுத்து அப்படின்னு பாருங்க இடம் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்குது ஆனால் இதை பிரித்து தருவாங்களா அப்படின்னு வந்து பதில் இன்னும் கிடைக்கலை சப்போஸ் இதில் வந்து ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்னு பிரிக்க மாட்டாங்க அப்படியே பிரித்தால் வந்து நேர் பாதி பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் ஆனால் அவங்க வந்து பிரிக்கதாக சொல்லலை பாருங்கள் இந்த ரோடு வந்து இப்போ போட்ட ரீசண்டாக இப்போ கம்ப்ளீட்டாக ரோடு போட்டுட்டு வராங்க இந்த ரோடு பார்க்கறதுக்கு ஒரு பார்வையாக இருக்குது இதே போலலாம் நான் ரோட்டோட சைடுக்கு ஒரு இருபத்தி ஓரு ஏக்கர் போட்டு சைடில் இந்த மண்ணெல்லாம் நான் மேலே எடுத்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா இதே டைப்பில் தான் அந்த ரோடும் ஆக போகுது நான் சைடில் மண் எடுத்திருக்காங்க எல்லா லேண்ட்லேயுமே இந்த ரோட்டோட சைடில் வந்து மண்ணை வந்து நம்ம லேண்டுகளில் இருந்தால் ரெண்டு பக்கம் லேண்டுகளில் இருந்து தான் எடுத்து வைப்பாங்க ஒரு சப்போர்ட்டிங்காக ஸோ இந்த ரோடு புதுசாக போட்டனால உங்களுக்கு வந்து இந்த பார்க்கறதுக்கு அந்த இடம் பிடிச்சுன்னு தெரியுது இந்த சேம் தான் அந்த இருபத்தோரு ஏக்கர் போட்டுதான் அதுவும் இதே போலாம் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இடையில் ஒரு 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 கிராமம் ஆனால் அந்த அந்த கிராமத்தில் இருந்து இது வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்குது அது இதை விட பக்கமாக இருக்கும் இது இந்த இடத்தோட நியர் ஆப்போசிட்டில் ஸ்டேட் ஹைவேயோட ஸ்டே சேம் ஆப்போசிட்ல நல்ல ஒரு இடம் நல்ல ஒரு மண் நல்ல செம்மண் உங்களுக்கு தேவையான நீங்க கால் பண்ணுங்கள் இப்போ நான் லாஸ்ட் எண்டில் இருந்து மீண்டுமாக இந்த நம்ம ஊர் பக்கத்துலேருந்து இந்த லேண்டு ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள் அந்த சைடை பார்த்து நான் ரிட்டர்ன் வந்துட்ருக்கேன் கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்க்குறது கம்ப்ளீட்டாக இது ரோடோட நம்மளுடைய லேண்டோட ஃப்ரெண்டேஜ் தான் ஸோ நல்ல ஒரு நிலங்க உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள் தேங்க்யூ